ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குழந்தைங்களோட கொஞ்சம் என்ன பண்ண போகிறோம், விளையாட போகிறோம். நம்ம பெங்களூர்ல இருக்கிற உமா சிஸ்டர் வந்து எனக்கு வந்து பார்சல் அனுப்பியிருந்தாங்க சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்க கொடுத்த இந்த டாய்ஸ் தான் பார்த்துக்கோங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி விளையாடுறாங்க. அந்த குட்டீஸை கையிலேயே பிடிக்க முடியல. ப்ரூனோவும் நல்லா விளையாடுறான் பார்த்துக்கோங்க. கண்மணியும் பரவாயில்ல, இப்போதான் கொஞ்சம் கடிக்க ஆரம்பிச்சிருக்கா. ஆனால் எல்லாருக்குமே இதில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. இவங்க எப்படி விளையாட போறாங்கன்னு நினைச்சேன். ப்ரூனோ இங்கே பாத்தியம்மா, பிள்ளைக்கு எது வேணும்? ஆ இங்கே பாருங்க பாருங்க, அழகா கடிச்சிட்டு போறான். கடிச்சு எங்கேயோ கொண்டுட்டு போயிடுவான் பார்த்துக்கோங்க. என்னங்க இதை விட கொடுமை என்னன்னா அந்த குட்டீஸ் தான் பாருங்க. எப்பா சண்டையை பாருங்க, தூக்கிட மாட்டேன் செல்லம், இதெல்லாம் வெயிட்டு. ஆ என்ன வேணும்? இந்த பிள்ளைக்கு இந்த பால் வேணுமா? பிள்ளைக்கு யார் யாருக்கு என்ன வேணும்? கண்மணி வாமா. கண்மணிக்கு கழுத்துல வந்து ஒன்று போட்டு விட்டுருக்கேன், காமிக்கிறேன். கிச்சனில் நடந்து போயிருக்கேன். இங்கே பாருங்கங்க, நரி பல்ல வச்சு எப்படி கடிக்கிறாங்க பாருங்க. இவ்வளோ இன்ட்ரெஸ்டாக விளையாடுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ப்ரூனோ ரொம்ப பிடிச்சிருக்கு உனக்கு. பிள்ளைக்கு யார் வாங்கி கொடுத்தாங்க? ஆ யாரும்மா வாங்கி கொடுத்தாங்க? அழகா ரெண்டு கையும் பிடிச்சி வச்சு அழகா கடிக்கிறாங்க பாருங்க. சூப்பரா கடிக்கிறாங்க. ஆக்சுவலி நான் இதை வந்து முன்னாடி வாங்கணும்னு நினைச்சிருந்தேன் பார்த்துக்கோங்க. அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு அமையவே இல்லை. ஒவ்வொரு வாட்டியும் வாங்கிட்டு அந்த இது லாஸ்ட் டைம் இந்த மால் போயிருந்தோம், அங்கே பார்த்துருந்தேன். பயங்கர கூட்டமாக இருந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த பில் அடிக்கிறதுக்கு ரொம்ப லைன் நின்றுட்டே இருந்தது. சரி இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் இன்னைக்கு அந்த சிஸ்டர் வாங்கி கொடுத்தனால குழந்தைங்க வந்து எப்படி விரும்புகிறாங்க பாருங்க. இவ்வளவு இவங்க ஹாப்பியாக இருப்பாங்கன்னே தெரியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ரூனோ எப்படி இருப்பான்னு சொல்லும்போது எனக்கே சந்தோஷமா இருக்கு. எப்படி இருக்கு? நல்ல ஒரு பெண்டன்ட்டு, ஆனால் செம வெயிட்டா இருக்கும், ரொம்ப நேரம் போட மாட்டேன். சரி சரி கொஞ்சம் நில்லுங்க. பாத்தீங்களா, நிக்கவே மாட்டா பாத்துக்கோங்க. இந்த மக்களே பிள்ளைக்குன்னா பூ ப்ரூனோவை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து நல்லா என்ஜாய் பண்றது ப்ரூனோ தான் பார்த்துக்கோங்க. இங்க பாருங்க, நூலெல்லாம் அப்படி கடிச்சு கடிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்டா அவனுக்கு ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கு. அவன் சும்மாலே பார்த்தீங்கன்னா ஒரு டோர்மேட்டோ ஒரு செப்பலோ எந்த ஒரு பொருளுமே என்ன செய்ய முடியாது, வெளியில போட முடியாது. எடுத்து எடுத்து பக்கத்து விலையில கொண்டு போட்டுருவான். அது மட்டும் இல்லாம பக்கத்து விலையில இருக்கிற குப்பைகள் எல்லாமே காலையில பாத்தீங்கன்னா எங்க வீட்டு வாசல்ல கொண்டு போட்டுருவான் பார்த்துக்கோங்க. ஆனா இது கிடைச்ச உடனே அப்போ என்ன பண்ணுவான், பிரிச்சு மேஞ்சிருவான்னு நினைக்கிறேன். என்ன ப்ரூனோ? ப்ரூனோமா ரொம்ப அழகா என்ஜாய் பண்றாங்க, சந்தோஷமாவே இருக்கு. என்னம்மா ப்ரூனோ இருந்தாங்க பால் பிடிக்குமா பிள்ளைக்கு? எல்லாமே பிடிக்கும் அவனுக்கு, எதுவுமே வேண்டான்னு கிடையாது. குட்டீஸும் நல்லா என்ஜாய் பண்றாங்க. கண்மணி மட்டும் தான் பக்கத்துலயே வரமாட்டேங்கிறாங்க. கண்மணி இங்க வாங்க. ரெண்டு குட்டீஸும் நல்லா வாங்கி பாருங்க, இன்னும் எப்படி விளையாடுறாங்க பாருங்க, தூக்கிக்கிட்டுங்க. ஐயோ பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்குங்க. ஹால் ஃபுல்லுமே மாறி மாறி எல்லாம் தூக்கி நாலு பக்கம் கொண்டு போயாச்சு. கண்மணி பாப்பாக்குமா நீ எல்லாத்தையும் கொண்டு அங்கங்கேயா கொண்டு போட்டுட்டல்ல, பாப்பாவுக்கு கொடுக்கண்டாமா? இது கண்மணிக்கு இந்தாங்க. கண்மணி இந்தாங்க கடிங்க.
இந்தாங்க செல்லம், இந்தாங்க செல்லம், குடிங்க. எல்லாரும் விளையாடுறாங்கல்ல, பிள்ளைக்கு தானே வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்தாங்க. கண்மணி நக்குறாங்க, கடிச்சு விளையாடணும்னு சொல்லுவாங்க. பாரு குட்டீஸை பாரு, கண்மணியை பாருங்க. கண்மணி பாப்பாவுக்கு இந்தாங்கடி. இந்தாங்க பிள்ளைக்கு இந்தாங்க, எடுங்க பிள்ளைக்கு இந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா நரிப்பல்ல வச்சு இந்த குட்டீஸ்லாம் நல்லா கடிச்சு விளையாடுறாங்க. கண்மணி மட்டும், கண்மணி வாயில என்னதுமா கண்மணி என்னது நூல் எது மாட்டிட்டா? இங்க வா அப்புறம் இங்க பாத்தியா அழகா இருக்குல்ல? பிள்ளைக்கும் கழுத்துல போட்டுருமா? ஆ கழுத்துல போட்டுருமா? அந்த அப்புறம் வந்து பிடிங்க. இந்தாங்க இந்தாங்க, கடிச்சிடாதடா. டேய் இந்த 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 இங்க வா, இங்க வா, கடிச்சிடாத. இந்த புருணோ இங்க, புருணோ இங்க பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கு. பிள்ளைங்க ரொம்ப ஹாப்பியாக விளையாடுறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இவங்க இதை வச்சு விளையாட. அம்மா பார்த்தீங்களா சண்டையா? இவங்க பஞ்சாயத்தை தீர்க்க. எப்பா ஏன்பா இப்படி சண்டை போடுறீங்க? எலிக்கானம் இருந்துக்கிட்டு பார்த்தீங்களா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்குது. சரிங்க, சூப்பராக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிள்ளைகளோட நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. உமா சிஸ்டருக்கு மீண்டும் நன்றி சொல்கிறேன். பிள்ளைங்க ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் வாங்கி கொடுத்தது விளையாடுறாங்க. சரியா, இப்போ வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பிள்ளைகளோட ரொம்ப டைம் எடுத்து நான் நானும் விளையாண்டு முடிச்சாச்சு. நான் எப்படி விளையாடுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். ரொம்ப சந்தோஷமாக விளையாடுறாங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.